IDH Tamil மற்றும் கிரியேட்டிவ் மீடியாவினால் கௌரவிக்கப்பட்ட அனுராதபுர மாவட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் இலங்கையின் இளம் சாதனையாளர்கள். IDH Tamil மற்றும் கிரியேட்டிவ் மீடியாவின் ஏற்பாட்டில் அனுராதபுர மாவட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் இலங்கையின் இளம் சாதனையாளர்களை கௌரவிக்கும் மாபெரும் கௌரவிப்பு விழா நேற்று அனுராதபுரம் CTC மண்டபத்தில் IDH Tamil ஊடகத்தின் பணிப்பாளர் சித்திக் முகமது ஹரிஸ் மற்றும் IDH Tamil ஊடகத்தின் பிரதிப்பணிப்பாளர் MOHAMED HALEEM AADHIL, CREATIVE மீடியாவின் CEO founder I.U.
எங்களுடைய அதிதிகள் வருகை தந்திருக்கிறார்கள்.
SHADHIP அவர்களின் தலைமையிலும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது.
Ladies and gentlemen, now welcome our chief guest, Senior Meteorological Officer and journalist Dr.
இந்த நிகழ்விற்கு பிரதம அதிதியாக வானிலை அதிகாரி doctor A. M. MOHAMED SHALIHEEN மற்றும் விசேட அதிதியாக Varnam TV, Vasantham TV, News First presenter, producer, news reader, content creator, காப்பிரைட்டரான Christina Grace மற்றும் சிறப்பு அதிதியாக RJ மீடியாவின் பணிப்பாளர் MOHAMED INSHAF, doctor MIFRAS ISMAIL, doctor NAZEER ஆகியோரும் அதிதியாக INS online கல்லூரியினுடைய நிர்வாக தலைவி ஃபாத்திமா நஜா ஷிஃப்ரூஸ் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர்.
M. Mohammed Salihin, and the guest of honor, Varnam TV, Vasantham TV, Shakti TV, presenter, content creator, copywriter, and journalist, Christina Gray. Special guest,
மேலும் இந்த கௌரவிப்பு விழாவில் அனுராதபுரம் மாவட்ட ஊடகவியலாளர்களும் இலங்கையின் இளம் சாதனையாளர்களும் IDH Tamil மற்றும் கிரியேட்டிவ் ஊடகத்தினால் நடாத்தப்பட்ட வினாவிடை போட்டியின் வெற்றியாளர்களும் IDH Tamil மற்றும் கிரியேட்டிவ் மீடியா ஊடகத்தின் உறுப்பினர்கள், IDH Tamil ஊடகத்தின் ஆலோசகர்கள் என பலரும் நினைவு சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அதிதிகள், இதுபோன்ற நிகழ்வுகள் அனுராதபுரம் மாவட்டத்தில் முதல் தடவையாக இவ்வாறான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டவை மிகவும் சந்தோஷமாக உள்ளது.
Group 1.
இதுபோன்று கௌரவிப்பு நிகழ்வுகள் தொடர்ந்தும் நடத்தப்பட வேண்டும் என்று IDH Tamil ஊடகத்திற்கு வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
Next, I call upon In-Service Advisor, Zonal Education of Office, Thambuttegama, EWM Faisal, Lake House, Tinakaran.
TV, Vasantham TV, Shakti TV, presenter and producer, content creator, copywriter and marvelous journalist, Christina Grace.
ඒ වගේම අපි මේ ගිය රමදාන් මාසේ මේ අපි ක්විස් කොම්පිටිෂන් එකක් කරා. ඒකත් මේ ජයගත්ත මේ අපේ ස්ටුඩන්ට්ස්ලා හිටියා. එයාලටත් මේ අපි එයාලවත් අපි ගෞරවය කරන්න ඕනේ කියලාත් අපි පොඩි අදහසක් තිබ්බා. ඊට පස්සේ බැලුවා අපේ අනුරාධපුර දිස්ත්‍රික්කයේ ඉන්න රිපෝටර්ස්ලා, ඒ කියන්නේ මීඩියා ෆීල්ඩ් එකේ ඉන්න එයා මාධ්‍ය ජාලයේ ඉන්න මාධ්‍යවරු, එයාලවත් අපි ගෞරවය කරන්න ඕනේ. හරි. ඊට පස්සේ තමයි එයාලවත් එක්ක කරගෙන අපි මේ වැඩසටහන දෙයියනේ කියලා හොඳටම වැඩේ කරලා තියෙන්නේ. තවත් ඉදිරියට මේ වගේ වැඩසටහනක් අපි කරනවා ඉන්ෂාල්ලා.